வணக்கம் சார். நம்ம ஸ்ரீவித்யா கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Maruti Suzuki Swift Dzire. இது 2014 மாடலு, 15 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. அவுட்டர் பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜின் ரூம் பார்க்கலாம் வாங்க. கம்பெனி சீலண்ட் அப்படியே இருக்கும் பாருங்க. எந்த ரஸ்ட் ஃபார்மேஷனு எதுவுமே இருக்காது. இன்ஜின் ஒரு அப்படி குவாலிட்டியாக இருக்கும் சார். டீசல் இன்ஜின் மாதிரி இருக்காது, பெட்ரோல் இன்ஜின் மாதிரி நீட்டாக இருக்கும். அவுட்டர் பாடி காட்டுருவாங்க. எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸோ எதுவுமே மேஜராக இருக்காது. நாலு பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காரு கஸ்டமரு. எடுத்தீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணலாம். இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. சீட் கவரு, ஸ்டியரிங் கவர் எல்லாமே நியூவாக போட்டிருக்காரு. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும் ஆப்ஷன் சார். இது நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. அவுட்டர் பாடி பாருங்க. சின்ன ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ்ஸு எதுவுமே இருக்காது. மேஜராக தெளிவாக இருக்கும். Swift Dzire single owner கிடைக்கிறது ரொம்ப ரேர் சார் மார்க்கெட்டில். அதுவும் ஒயிட் கலர் இருக்குது பாருங்க, ராயலாக இருக்கும். இது கலரே ஒரு பேல் ஒயிட்டு, நீட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அவுட்டர் பாடி பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குதா பாருங்கள், தெளிவாக இருக்கும். டயர்லாம் எல்லாம் 100% நியூவாக இருக்கும் சார். 2014 மாடல், 15 ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒரே ஒரு ஓனர் சார். வெறும் 73,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். அவுட்டர் பாடியில் பாருங்கள், எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். கஸ்டமர் 5,10,000 கேட்குறாரு. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். வண்டி நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். என்னால் என்ன நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேன். நன்றி, வணக்கம் சார்.